அனைவருக்கும் வணக்கம். திராவிட இயக்கத்திற்குள்ள பார்ப்பனிய சிந்தனையை கலக்க செய்தவர் எம்.ஜி.ஆர். பார்ப்பனிய பெண்ணான ஜெயலலிதா தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர் ஆவதற்கு காரணமாக இருந்தவரும் எம்.ஜி.ஆர் தான். கலைஞர் கருணாநிதி அவர்கள் மீது அவதூறு பரப்பி வெறுப்பரசியல் செய்து அவருடைய மிகப்பெரிய பிம்பத்தை உடைக்க பார்த்தவர் எம்.ஜி.ஆர் சொல்லி எம்.ஜி.ஆர் அவர்கள் மீது கடுமையான விமர்சனங்களை விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய தொல் திருமாவளவன் அவர்கள் கடந்த 2 நாளைக்கு முன்னாடி வச்சிருந்தாரு. இதற்கு அதிமுக தரப்பிலிருந்து எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கடுமையான விமர்சனம் வச்சிருக்காங்க. எம்ஜிஆரை பற்றி பேசினால் தமிழ்நாட்டில் யாரும் அரசியல் செய்ய முடியாது, யாரும் நடமாடக்கூட முடியாது அப்படின்னு அதிமுக தரப்பிலிருந்து சொல்லிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே திருமாவளவன் அவர்கள் சொல்லியிருப்பது போல எம்.ஜி.ஆர் பார்ப்பனிய சிந்தனையோடு இருந்தாரா? பார்ப்பனிய சிந்தனையோடு இருந்த ஒரு ஜெயலலிதா அவர்களை தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர் ஆக்கினாரா? திராவிட இயக்கத்துக்குள்ள பார்ப்பனிய சிந்தனையை கலந்தது எம்.ஜி.ஆர் தானா அப்படிங்கிறதான் இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
பார்ப்பனிய சக்திகளால் எதிர்கொள்ள முடியவில்லை என்கிற போது திமுகவை உடைத்து ஒரு இயக்கத்தை உருவாக்கி திரைப்படத்தில் மிக பெரும் புகழை பெற்ற ஒரு ஆளுமையை எதிர்ப்புறத்திலே நிறுத்தி கலைஞருக்கு எதிரான வெறுப்பு இங்கே திட்டமிட்டு கட்டி எழுப்பப்பட்டது. எம்.ஜி.ஆர் கலைஞருக்கு எதிராக விமர்சனம் செய்தார், வெறுப்பு அரசியலை விதைத்தார், அல்லது திராவிட இயக்கத்துக்குள்ளே பார்ப்பனியத்தை ஊடுருவ செய்வதற்கு காரணமாக இருந்தார். ஒரு பார்ப்பன பெண்மணியே ஒரு திராவிட இயக்கத்தின் தலைவராவதற்கு அவர் பாதை வகுத்து தந்தார் என்ற விமர்சனங்கள் ஒரு புறம் இருந்தாலும்
இதுதான் திருமாவளவன் பேசிய பேச்சு. இப்ப நம்மகிட்ட இருக்க கேள்வி ஒன்னே ஒண்ணுதான். மரியாதைக்குரிய அண்ணன் திருமாவளவன் அவர்கள் சொல்லுது போல திராவிட இயக்கத்திற்குள்ள பார்ப்பனிய சிந்தனையை கலக்கச் செய்தவர் எம்.ஜி.ஆர் அப்படின்னு சொல்லி திருமாவளவன் சொல்றாரு. தமிழ்நாட்டிலே முதல் முறையாக ஒரு பார்ப்பனரை எம்எல்ஏ வாக்கிய கட்சி எது? டிஎன்பிஎஸ்சியில் கூட அதை கேள்வி கேட்கலாம். ஹெச்வி ஹண்டே எம்எல்ஏ ஆக்கியது திராவிட முன்னேற்ற கழகம். இந்த திமுக தான் முத முதல்ல ஹெச்வி கண்டே என்கிற ஒரு பார்ப்பனரை தமிழ்நாட்டில் எம்எல்ஏவா ஆக்கியது. தமிழ்நாட்டில் முதல் முறையாக ஆர்எஸ்எஸ் அரசியல் அமைப்பா இருக்கக்கூடிய ஜனசங்கு, அந்த சங்குக்கு தமிழ்நாட்டில் சங்கூதி அரசியல் ஆட்டத்தை தொடங்கி வச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா இதே திராவிட முன்னேற்ற கழகம். தமிழ்நாட்டில் ஹெச்வி கண்டேவை எம்எல்ஏவாக்கி ஜனசங்கோட கூட்டணி வச்சு இந்த மாதிரியான பார்ப்பனிய ஆதிக்கத்தெல்லாம் உள்ள கொண்டு விட்டது யாருன்னா திமுக. ஆனா எம்.ஜி.ஆர் அவர்கள் திராவிட இயக்கத்துக்குள்ள பார்ப்பனிய ஆதிக்கத்தை உள்ள செலுத்தினாரா, உட்புகுத்தினாரா அப்படின்னா திராவிடத்தையே தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தது யாருன்னா பெரியார் உடைய கொள்கைகளை, கோட்பாடை அண்ணா கொண்டு போய் சேர்த்தாரு, பேச்சின் மூலமாக, எழுத்தின் மூலமாக, வசனத்தின் மூலமாக. ஆனா அந்த அண்ணாவையே ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் கொண்டு போய் சேர்த்தவர் எம்.ஜி.ஆர் தான். இது யாருமே திமுக கூட யாரும் மறுக்க முடியாது. ஏன்னா தன்னுடைய படங்கள்ல, காதல் பாடல்கள்ல கூட அண்ணாவுடைய புகைப்படத்தை காட்டுவார். அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா அப்படின்னு அந்த திராவிட சொல்லாடலை, திராவிட தத்துவத்தை, அண்ணாவுடைய கோட்பாடை, தம்பி காஞ்சியிலே நான் பிறந்தேன் நேற்று, அதை நான் உனக்கு சொல்லட்டுமா இன்று அப்படின்னு ஒரு பாட்டை போட்டு அண்ணாவுடைய அண்ணா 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 அண்ணான்னு யாருப்பா அந்த அண்ணா அப்படின்னு சாதாரண பாமர மக்களும் அண்ணாவை தேர்வதற்கு காரணமா இருந்தவர் எம்.ஜி.ஆர். அவர் பார்ப்பனியத்தை உள்ள புகுத்தினாரா, அண்ணாவை உள்ள புகுத்தினாரா? பார்ப்பனிய சக்திகளால் திட்டமிட்டு திமுகவை உடைச்சி அதிமுக உருவானதாக மரியாதைக்குரிய அண்ணன் திருமாவளவன் சொல்றாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் அரசியல் பயின்ற வர நான் படித்த புத்தகங்களிலிருந்து கேள்விப்பட்டது, பெரிய மனிதர்களிருந்து கேள்விப்பட்டது, திமுகவில் பொருளாளராக இருந்த மரியாதைக்குரிய எம்.ஜி.ஆர் அவர்கள் கணக்குகிறாரு. கணக்கை சரிவர கொடுக்காத காரணத்தினால, கணக்கில் அதை எறும்பு கரையா அது மாதிரி கணக்கு சரியாத காரணத்தினால, டேலியாகாத காரணத்தினால ரெண்டு பேருக்கும் சண்டை உருவாகுது. அந்த சண்டையில தான் அவர் வெளியே வராரு. அவர் தன்னுடைய ரசிகர்கள், தன்னுடைய விசுவாசிகளை வைத்துக்கொண்டு அவராக சுயம்புவாக, அவர் பார்ப்பனியா மனிதனாக, பார்ப்பனராக வாழ்ந்தாரா வரலாங்களாம் தாண்டி 4-5 சான்றுகள் இருக்கு. அவர் பார்ப்பனராக இருந்திருப்பாரா, பார்ப்பனிய சிந்தனையோடு இருந்திருப்பாரா, பார்ப்பனிய ஆதிக்கத்தோடு இருந்திருப்பாரா அப்படின்னு 4-5 சான்றுகளை சொல்லலாம். சுயம்புவாகத்தான் அதிமுக கட்சியை உருவாக்குறாரு. உண்மையிலே பார்ப்பனிய சிந்தனை மேலோங்கி இருந்தா, பிராமணிய சிந்தனை அவருக்கு மேலோங்கி இருந்திருந்தா, அவரு பாயும் புலிகளுக்கு 10 கோடி அள்ளி கொடுத்திருப்பாரா? ஒட்டுமொத்தமான என்ன சொல்றது, இந்த லாபி இருக்கு இல்லையா, இவங்க சொல்ற அந்த லாபி, ஆரிய லாபி ஈழத்துக்கு எதிரானது. சுப்பிரமணிய சாமியா இருக்கட்டும், சோவா இருக்கட்டும், யாருமே இந்த ஈழத்தை ஆதரிக்க மாட்டாங்க. தனி ஈழம், தனித்தமிழ் ஈழம் அப்படிங்கிறத ஆதரிக்க மாட்டாங்க, தலைவரையும் ஆதரிக்க மாட்டாங்க. ஆனா நான் இருக்கேன்டா, நீ சண்டை போடு, நான் இருக்க, நீ சண்டை போடு, நாடு அடைய உனக்கு எவ்வளவு தேவைப்படும் அப்படின்னு தலைவர்கிட்ட எம்.ஜி.ஆர் கேட்டதாக சொல்லுவாங்க. அப்போ மொத்தமாக ஒரு 100 கோடி தேவைப்படும்னா, 100 கோடி இருந்தால் அந்த காலகட்டத்தில் 87 84 அந்த எம்ஜிஆரோட இறப்புக்கு முன்னாடி 100 கோடி தேவைப்படும் அண்ணா அப்படின்னு சொல்லி தலைவர் சொல்லியிருக்காரு. அப்போ எம்.ஜி.ஆர் சொன்னாராம், நான் தர்றேன், நீ சண்டை போடு. இந்த வார்த்தையை ஒரு உடன்பிறந்த அண்ணன் போல என்று சொன்னாரு. நான் கடைசி வரைக்கும் அவர் தம்பியா இருந்தேன், அவருக்கு எனக்கு அண்ணனாவே இருந்தாருன்னு சொல்லி தலைவர் பதிவு பண்ணியிருக்காரு. அப்போ அப்படிப்பட்ட புலிகளுக்கு 10 கோடியை கொடுத்து 100 கோடி தருவேன்னு சொன்னார். உயிரோடு இருந்தால் அதை கொடுத்துருப்பாரு, உயிரோடு இருந்தால் நாடு அடைஞ்சிருக்கும், தனித்தமிழ் என்னைக்கே வந்திருக்கும் எம்.ஜி.ஆர் உயிரோடு இருந்திருந்தா. அப்போ அந்த மாதிரி இருந்த ஒரு மனிதர் அவர் இருக்கிற வரைக்கும் குறைந்தபட்சம் தமிழ்நாட்டுக்குள்ள சுதந்திரமாக வந்துட்டு போகக்கூடிய உரிமையை புலிகளுக்கு கொடுத்திருந்தாரு. அப்படிப்பட்ட ஒருத்தர் எப்படி பார்ப்பனிய சிந்தனை கொண்டவராக, பிராமணிய சிந்தனை கொண்டவராக, ஆரிய சிந்தனை கொண்டவராக இருந்திருக்க முடியும்? எம்.ஜி.ஆர் அவருடைய ஆட்சி மீது விமர்சனம் உண்டு. ஆனா அந்த ஆட்சி எளிய மனிதர்களுக்கான ஆட்சியா இருந்துச்சு. அவர் திராவிட சித்தாந்தங்களை பார்ப்பனிய சிந்தனையை ஊடுருவிச்சார் இல்லையா?
அவர் எளிய மனிதர்களை யோசிச்சார். சென்னையில் ஒரு சைக்கிளில் டபுள்ஸ் போக முடியாத நிலைமை இருந்திருக்கு. ஆனால் எம்.ஜி.ஆர் ஆட்சி காலத்து தான் முதல் முறையாக டபுள்ஸ் போங்க. ஏன்னா டபுள்ஸ் போகணும் அப்படின்னா ஒரு கணவனும் மனைவி வேலைக்கு போயிட்டு வருவாங்க. கணவன் சைக்கிள் வந்துடுவான், மனைவி நடந்து வரணும். டபுள்ஸ் வந்தால் காவல்துறை பிடிக்கும். அதை தளர்த்தியவர், எளிய மனிதர்களுடைய அந்த பிரச்சனையை கையாண்டவர் எம்.ஜி.ஆர். எம்.ஜி.ஆர் அவர்கள் மேலாதிக்க சிந்தனை கொண்டவராக, பார்ப்பனிய சிந்தனை கொண்டவராக, பார்ப்பனிய சக்திகளால் இயக்கப்படுவராக இருந்திருந்தா எளிய மனிதர்களை பற்றி அவர் சிந்திச்சிருப்பாரா? ரிக்ஷா ஓட்டுறவங்க, சைக்கிள் ஓட்டுறவங்க, இவர்களுடைய வலி வேதனை என்ன அப்படிங்கிறத ஒரு தலைவன் பார்த்து அவர்களுக்கான ஆட்சியும் செய்யணும் அப்படின்னு சொல்லி செஞ்சார். காமராஜர் ஆட்சியுடைய நீட்சியாக மதிய உணவு திட்டத்தை, அப்புறம் சீருடை திட்டம், செருப்பு, மாணவர்கள் எல்லாரும் வந்து செருப்பு, ஒருத்தன் செருப்பு போட்டிருப்பான், ஒருத்தன் செருப்பு போட்டிருக்க மாட்டான், ஒருத்தன் நல்ல உடை உடுத்திருப்பான், ஒருத்தன் நல்ல உடை உடுத்திருக்க மாட்டான். சீருடையை பள்ளிக்கூடத்துக்கு அறிமுகப்படுத்தியவர் எம்.ஜி.ஆர். செருப்பை அறிமுகப்படுத்தியவர் எம்.ஜி.ஆர். அவர் காமராஜர் வந்து மதிய உணவு திட்டம் கொண்டு வந்தார். ஆனால் அதில் ஆரோக்கியம் இல்லை, அது வந்து ஆரோக்கியமாகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி மதியத்தில் ஒரு முட்டை, ஒரு ஒரு புரோதம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஊட்டச்சத்து உணவாக கொண்டு வந்தவர் எம்.ஜி.ஆர். இப்படி சின்ன சின்ன விஷயங்களை செய்து எளிய மனிதர்களுடைய ஆட்சியை தான் அவர் நடத்த விரும்பினாரே ஒழிய பார்ப்பனிய ஆட்சி அவர் நடத்த விரும்பலை. அப்புறம் மரியாதைக்குரிய திருமாவளவன் இன்னொரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. என்னன்னா, வெறுப்பரசியல் செய்தார், அவதூறு பரப்புனாரு. யாரு? கலைஞர் கருணாநிதி மேல. கருணாநிதியே ஒரு வெறுப்பு, கருணாநிதியே ஒரு அவதூறு. அதுக்கு மேல எங்க உலகத்தில் அவதூறு பரப்ப? கருணாநிதி மேல ஒருத்தன் அவதூறு பரப்புனான்னு ஒருத்தன் சொல்றான்னா அவன் எவ்வளவு பெரிய அயோக்கிய பயலா இருப்பான். கருணாநிதி மாதிரி இந்த உலகத்துல அவதூறு பரப்ப ஆள் யாராவது காட்டுங்க. காமராஜருடைய புகைப்படத்தை, எந்த காமராஜர்? கிங் மேக்கர், கல்வி கண் திறந்த கர்ம வீரர் காமராஜரை அரவாணி போல சித்தரித்து நேரு காமராஜருக்கு மூக்குத்தி மாட்டி விடுவது போல ஒரு புகைப்படத்தை முரசொலியில வரைஞ்ச கருணாநிதியை எவனாவது அவதூறு பரப்ப முடியுமா? முரசொலியுடைய அந்த 1954க்கு பிறகு 1967க்கு வரைக்குமான முரசொலியை படிச்சு பார்த்தா அது போல ஒரு கேவலம் உலகத்தில் இருக்காது. காமராஜர் அவர்களை, பக்தவச்சலம் அவர்களை, கக்கன் அவர்களை எல்லாரையும் அவ்வளவு கேவலமாக இழிவுபடுத்தி எழுதியிருப்பார். காமராஜர் வந்து ரஷ்யாவுக்கு போனபோது ரஷ்யாவுக்கு முன்னாடி எரும மாட்டு தோலை தான் அனுப்புவாங்க, இப்போ எரும மாட்டே அனுப்பியிருக்காங்க அப்படிங்கிறத தாண்டி ஒரு வெறுப்பரசியல், ஒரு அவதூறு உண்டா? காமராஜரை நனைந்த பனைமரம், கருவாட்டிக்காரி மகன், கட்டப்பீடி அப்படின்லாம் பேசியதை விட ஒரு வெறுப்பரசியல் உலகத்தில் உண்டா? காமராஜர் கல்யாணம் முடிச்சு ஒரு வப்பாட்டியை வச்சிருக்காரு சென்னையில அப்படின்னு பேசியதை விட, அவர் வந்து மிகப்பெரிய விலையுயர்ந்த கார்ல பயணிக்கிறாரு என்பதை விட, காமராஜர் ஏசி போட்டு கொடுத்ததே நான் தான் சொல்றதை விட ஒரு வெறுப்பரசியல் உலகத்தில் இருக்காடா? காமராஜர் விடுங்க, எம்ஜிஆரை தமிழ்நாட்டில் யாராவது இவர் இன்ன சாதி அப்படின்னு பார்த்திருக்காங்களா? அருப்புக்கோட்டில் பின்னு ஜெயிச்சிருக்காரு எம்.ஜி.ஆர். அவரை யாராவது சாதியாகவும் மதமாவோ இனமாவோ பார்த்திருப்பாங்களா? வாய்ப்பில்லை. ஆனா எம்.ஜி.ஆர் திரைப்படத்தில் அவர் எப்படி பெண்களை வந்து மதிப்பாரு, தாய் குலங்களை மதிப்பாரு, சகோதரியை மதிப்பாரு. திரைப்படத்தில் இந்த மது அருந்தது போலவோ புகைப்பிடிப்பது போலவோ காட்சி அமைக்க மாட்டாரு அப்படின்னு தான் மக்கள் அவரை கொண்டாட ஆரம்பிச்சாங்க. அதன் ஊடாக திராவிட கருத்துக்களை, பெரியார் கருத்துக்களை, அண்ணாக்கோட கருத்துக்களை, ஏன் கலைஞர் கருணாநிதியை கூட திரைப்படங்களை வந்து காட்சிப்படுறதுக்கு வந்து முயற்சி பண்ணார். அது பிரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவருக்கு விமர்சனம் ஒழிய அதுக்கு முன்னாடி வரைக்கும் அண்ணாதுரை பேசி கொண்டிருக்கும் பொழுது மிகப்பெரிய ஒரு கூட்டத்தில் எம்.ஜி.ஆர் இடையில வராரு. ஒட்டுமொத்தமான கூட்டமும் மொத்தமாக ஆர்ப்பரிச்சிருது. எந்த ஒரு கட்சியிலையாவது கட்சியின் தலைவன் பேசிய பிறகு அந்த கட்சியினுடைய அடுத்த கட்ட, இரண்டாம் கட்ட, மூன்றாம் கட்ட, நான்காம் கட்ட ஆட்கள் பேசியதுண்டா? ஆனா உலகத்திலேயே அண்ணாதுரை தான் பேசிய பிறகு எம்ஜிஆரை பேச வச்சிருக்காரு. ஏன்? எம்.ஜி.ஆர் பேசிட்டு போனா மொத்த கூட்டமும் கலைஞ்சிரும்டா, யாரு உட்கார்ந்து கூட்டத்தை பாப்பா அப்படின்னு சொல்லி தான் பேசிய பிறகு எம்ஜிஆரை பேச விட்ட நிகழ்வுகள் இருக்கிறது. அப்படி ஒரு ஒட்டுமொத்தமான திமுக அன்னைக்கு வளர்வதற்கு முழுக்க முழுக்க காரணமாக இருந்தவர் எம்.ஜி.ஆர். ஒரு பக்கம் வந்து பெரிய தாய்ம்பெரும் தலைவர் இருந்தாங்க, மிகச்சிறந்த பேச்சாளர் இருந்தாங்க, எழுத்தாளர் இருந்தாங்க, களத்தில் உழைத்த போராளிகள் இருந்தாங்க. அதெல்லாம் தாண்டி சரிக்கு சமமாக எம்.ஜி.ஆர் மிகப்பெரிய திரை கவர்ச்சியை திமுக அப்படியே பயன்படுத்தினார். அதனால தான் திமுக வளர்ந்துச்சு. அதான் யதார்த்தமான உண்மை. அதனால தான் அவரால் எளிதாக திமுக உடைக்க முடிஞ்சுச்சு. ஏன்னா இவரால் வளர்க்கப்பட்டது போது அவர் எளிதாக உடைச்சார். அவர் வெறுப்பரசியல் பண்ணல, அவர் மேலதான் திமுக வெறுப்பரசியல் செய்தது. எம்ஜிஆரை மலையாளி என்று அவருக்கு ஓட்டு போடாதீங்கன்னு தமிழ்நாட்டில் முத முதல்ல சொன்னது யாருன்னா கலைஞர் கருணாநிதி. ஆமா, நான் மலையாளி தான், ஆனா நீ தெலுங்குங்கிறத ஒத்துக்குவியான்னு நேருக்கு நேர் கேட்டவர் எம்.ஜி.ஆர். அதனால தான் எம்.ஜி.ஆர் மேல இவங்களுக்கு வெறுப்பு. அதுக்கப்புறம் மரியாதைக்குரிய அண்ணன் திருமாவளவன் சொல்றாங்க, பார்ப்பனிய பெண்ணான ஜெயலலிதாவை தமிழ்நாட்டுக்கு ஒரு திராவிட கட்சிக்கு தலைவராக வர வச்சவர் எம்.ஜி.ஆர் தான். ஜெயலலிதா ஒருபோதும் நான் வந்து தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்டவங்க, நான் திருக்குவளையை பூர்வீகமாக கொண்டேன், எங்கள் சமூகம் இந்த சமூகம் அப்படின்னு சொன்னதில்லை. நான் மைசூரை பூர்வீகமாக கொண்ட பார்ப்பனிய பெண் தான் அப்படிங்கிற அந்த அம்மா கடைசி வரைக்கும் உறுதியாக இருந்துச்சு. நான் பாப்பாத்தி தான், உங்களை மாதிரி ஓங்கோலேருந்து வந்து ஓடி வந்து தஞ்சம் அடைஞ்சுக்கிட்டு நான் தஞ்சாவூர்காரன், ஆரூர் சோழன் அப்படின்னு நாங்கள் ஏமாத்தலை. நேரடியாக அது பார்ப்பனிய பெண்ணுன்னு சொல்லிச்சு. ஆனால் பார்ப்பனிய சிந்தனையோடு நடந்துச்சா? இந்தியாவில் ஒட்டுமொத்தமான உலகம் முழுமைக்கு இருக்கக்கூடிய பார்ப்பனருடைய தலைமை இடமாக இருப்பது காஞ்சி சங்கர மடம். அந்த சங்கர மடத்தினுடைய சங்கராச்சாரியரை மரியாதைக்குரிய திருமாவளவன் உங்க மனசாட்சி, உங்க மனசுல கை வச்சு சொல்லுங்க, சங்கராச்சாரியர் ஒரு கொலை வழக்குல சிக்கிறாரு, திமுகவால கைது செய்ய முடியுமா? கருணாநிதியால கைது செய்ய முடியுமா? எஸ் ஸ்டாலினால கைது செய்ய முடியுமா? சங்கராச்சாரியர் தூக்கி உள்ள போறான்னு சொன்னது பார்ப்பனிய பெண்ணான ஜெயலலிதா தான். பார்ப்பனிய பெண் ஜெயலலிதான்னு அண்ணன் திருமாவளவனுக்கு இப்பதான் தெரியுதா? 6 மாசத்துக்கு முன்னாடி தான் அண்ணன் திருமாவளவன் சொன்னாங்க. அம்மையார் ஜெயலலிதா அவர்களை சந்திக்க போகும்போது, அவரோட கூட்டணி வைக்க போகிற பொழுது எப்பொழுதுமே நாற்காலியினுடைய இரு வருகிலும் இருக்கக்கூடிய இடைவெளி விட்டிருப்பாங்க. ஆனால் நான் போகும்போது நாற்காலியில் பக்கத்தில் ஒரு நாற்காலியை போட்டு உட்கார சொன்னாங்க. உட்கார சொல்லி கூட்டணிக்கு எல்லா கட்சி தலைவரும் கையை பிடிக்கணும். நான் ரொம்ப சங்கோச்சப்பட்டு நின்றுக்கிட்டு இருந்தேன். அப்போ உடனடியாக என்னுடைய கைகளை பிடித்து தூக்கி தப்பி அப்படி தூக்கி அப்படி பிடிச்சாங்க. எனக்கு ரொம்ப சங்கடமாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னது யாரு? இதே திருமாவளவன். பார்ப்பனிய சிந்தனை இருந்திருந்தா உங்களுடைய கையை பிடிச்சு தூக்குனாங்கன்னு நீங்களே சொல்றீங்க. அதெல்லாத்தையும் தாண்டி தம்பி திருமா எங்கிருந்தாலும் வாழ்க, அரசியல நீங்க அவசரப்பட்டு முடிவெடுத்துடக்கூடாது அப்படின்னு சொன்ன ஜெயலலிதா பார்ப்பனிய சிந்தனை கொண்டவரான். ஆனா முதலமைச்சரை பார்க்க போனாலும் அமைச்சர் மாரை பார்க்க போனாலும் இவருக்கு பிளாஸ்டிக் சேர் போட்டு உட்கார வைக்கிறாங்க. அவங்க பார்ப்பனிய எதிர்ப்பாளர்களாம்.
கையை பிடிச்சி கை கோர்த்து நிக்கணும்னு வலுவா என் கையை பிடிச்சி தூக்குனாங்க.
சமூக நீதி கட்சி, சாதியை ஒழிக்க வந்த கட்சி, இடஒதுக்கீடு நாங்க தான் வாங்கி தந்தோம் அப்படின்னு பெருமைப்பித்துக்கிற திமுக செய்யாததை பார்ப்பனிய பெண்ணுன்னு அண்ணன் திருமாவளவன் சொல்றாருல, அந்த ஜெயலலிதா செஞ்சாங்க. 1994 69 விழுக்காடு இடஒதுக்கீட்டுக்கான அரசாணையை அட்டவணை 9ல கொண்டு வந்தவர். 74 சட்டத்திருத்தத்தில் அட்டவணை 9ல கொண்டு வந்தவங்க அம்மையார் ஜெயலலிதா. பிசிக்கு 30 விழுக்காடு, எம்பிசிக்கு 20 விழுக்காடு, எஸ்சிக்கு 18 விழுக்காடு, எஸ்டிக்கு 1 விழுக்காடுங்கிற 69 விழுக்காடு இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு 69 விழுக்காடு இடஒதுக்கீடு இன்னைக்கு நாம அனுபவிக்கிறோம்னா அதற்கு ஐயா ராமதாஸ் அவர்கள், ஆனைமுத்து அவர்கள், இப்படி எத்தனையோ தலைவர்கள் தமிழ்நாட்டில் போராடிருக்காங்க. இந்தியா முழுக்க அந்த போராட்டம் நடந்தது. அது எல்லாத்தையும் தாண்டி தமிழ்நாட்டில் அம்மையார் ஜெயலலிதா முதலமைச்சராக இருக்கும்போது தான் அந்த 69 விழுக்காடு உறுதி செய்யப்பட்டது. அதற்கான சட்ட போராட்டத்தை நடத்தியவர் ஜெயலலிதா. அதனால தான் சமூக நீதி காத்த வீராங்கனை என்று பார்ப்பனிய எதிர்ப்பு பேசக்கூடிய எம்ஜிஆரை ஜெயலலிதாவை எதிர்க்கக்கூடிய திராவிடர் கழகம், யார் பெரியார் வழிவந்த திராவிடர் கழகத்தினுடைய தலைவர், நிரந்தர தலைவர், தமிழ் தலைவர் என்று எல்லோராலும் சொல்லப்படுகிற திடல் தின்னி வீரமணி சமூக நீதி காத்த வீராங்கனைன்னு சொல்லி ஜெயலலிதாவுக்கு பட்டம் கொடுத்தாங்க. வீரமணி சொல்றாரு சமூக நீதி காத்த வீராங்கன்னு, திருமாவளவன் சொல்றாரு பார்ப்பனிய பெண் ஜெயலலிதான்னு. எது உண்மை? ஆனா திருமாவளவன் நம்ம வெளிப்படையா கேட்போம். ஜெயலலிதா பார்ப்பனிய சிந்தனை கொண்டவங்க, பார்ப்பனிய பெண்ணுன்றீங்கல்ல, பார்ப்பனிய பெண்ணா இருக்கக்கூடிய ஜெயலலிதா, பார்ப்பனிய சிந்தனை கொண்ட ஜெயலலிதா, திராவிட இயக்கத்துக்குள்ள பார்ப்பனிய சிந்தனை கலந்த எம்ஜிஆருடைய வழிவந்த ஜெயலலிதா திமுக செய்யாததை நீங்கெல்லாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமா என்று உங்கள் கட்சியினுடைய முக்கிய பொறுப்பாளர் வன்னியரசு கிட்ட கேட்ட கருணாநிதி எங்க? பொது தொகுதியில தலித் எழில்மலை அவர்களை நிப்பாட்டி வெல்ல வைத்த ஜெயலலிதா எங்க? இன்னைக்கு மரியாதைக்குரிய திமுகவுடைய துணை பொதுச் செயலாளர் அண்ணன் ஆ ராசா, பெரம்பலூர் அவருடைய பூர்வீக கிராமம். அவர் வந்து தமிழ்குடி, ஒரு பூர்வீக ஊரு. பெரம்பலூர்ல 2006-4ஆம் ஆண்டு நின்று அவர் வெல்றாரு. ஆனா பெரம்பலூர் தனித்தொகுதியா அது வரைக்கும் இருக்கு. தனித்தொகுதியா இருந்த பெரம்பலூர் பொது தொகுதியா மாறுது. நீலகிரி தனித்தொகுதியா மாறுது. நீலகிரி தனித்தொகுதியா மாறணும்னு பொது தொகுதியில சொந்த ஊர்ல நின்ன ஆராசாவை தூக்கி சம்பந்தமே இல்லாம 400 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்க நீலகிரியில விட்ட கருணாநிதி சாதியவாதியா?
இல்லை இந்தியாவிலே யாரும் செய்யாத அளவிற்கு தலித் எழில்மலையை திருச்சிங்கிறது வந்து அந்த பட்டியல் சமூகம் அதிகமாக இருக்கக்கூடிய ஊர் கிடையாது. அங்கே நிப்பாட்டல, அப்படி நிப்பாட்டல. பறையர்களோ தேவேந்திரர்களோ அருந்ததியர்களோ அதிகமாக நிற்கிற ஊர் இல்லை. கள்ளர், முத்தரையர், வெள்ளாளர், உடையார் உள்ளிட்ட இடைநிலை சமூகங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு ஊரில், குறிப்பாக கள்ளர் சமூகமே பாராளுமன்றத்திலையும் முத்தரையரோ கள்ளரோ வெல்லக்கூடிய ஒரு இடத்துல கொண்டு போய் ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒரு தலித் எழில்மலையை நிப்பாட்டணும், நிப்பாட்டி வென்றணும். சும்மா நிப்பாட்டலை, நிப்பாட்டி வெல்ல வைத்து பாராளுமன்றத்துக்கு அனுப்பி வச்சவங்க அம்மையார் ஜெயலலிதா. அவங்க தான் உங்களுக்கு பார்ப்பனிய பெண்ணா தெரிஞ்சாங்களா? பார்ப்பனிய சிந்தனை இருந்தால் அப்படி நிப்பாட்டியிருப்பாங்களா? ஏன் பொது இந்த இடைநிலை சமூகம் நம்மளை வந்து பகச்சிக்காத நினைக்கலையா அவங்க? அது எல்லாத்தையும் தாண்டி நீங்கள் மாமன்னன் படத்தில் தான் பட்டியல் சமூகத்தை சபாநாயகர் ஆக்குவீங்க, அதையும் தப்பு தப்பாக படத்தை எடுத்து வச்சிருப்பீங்க. ஆனால் அவங்க நிஜத்தில் செஞ்சாங்க. நீங்கள் நிஜத்தை ஜெயலலிதா செஞ்சதை தான் மாமன்னனில் உதயநிதி ஸ்டாலின் நடித்து படமாக எடுத்து வச்சாரு. நிஜத்தில் செஞ்சது யாருன்னா மரியாதைக்குரிய சபாநாயகர் இருந்த தனபால் அவர்கள். ஒரு அருந்ததிய சமூகத்தை சார்ந்த, ஒரு ஷெட்யூல் காஸ்ட் சமூகத்தை சார்ந்த தனபாலை தமிழ்நாட்டுடைய சட்டமன்றத்தினுடைய சபாநாயகர் ஆக்கிய ஜெயலலிதாவைத்தான் அண்ணன் திருமாவளவன் சொல்றாரு, அவங்க பார்ப்பனிய பெண்ணு, பார்ப்பனிய சிந்தனையோடு வளர்ந்தவர், திராவிட இயக்கத்துக்குள்ள பார்ப்பனியத்தை கலந்தவர் அப்படின்னு சொல்றாரு. இப்போ எதுவுமே தெரியாத ஒரு அரசியல் தற்குறி ஒரு தாவை கலந்து ஒருத்தன் பேசிட்டாங்க அப்படின்னா கூட சரி, தெரியாதுங்க அவனுக்கு, அவன் அரசியலே தெரியாது, அவன் ஏதோ பேசிட்டு போறான்னு விட்டுறலாம். ஆனால் எல்லாம் தெரிந்த, குறிப்பாக பட்டியல் சமூகத்திற்கு எந்தெந்த தலைவர்கள் என்னென்ன பண்ணாங்க, எப்போ எது நடந்துச்சு அப்படின்னு ஃபிங்கர் டிப்ல வச்சிருக்கக்கூடியவரை புள்ளி உரத்துடைய புலியா இருக்கக்கூடிய அண்ணன் திருமாவளவன். தமிழ்நாட்டில் ஷெட்யூல் ட்ரைப்ஸ் இருக்கக்கூடிய பழங்குடியின கிராமங்களுக்கு தண்ணீர் குழாய்களை அமைத்து அவங்களுக்கான குடிநீரை உறுதிப்படுத்தணும்னு கொண்டு வந்தது முத முதல்ல அம்மையார் ஜெயலலிதாவுடைய ஆட்சியில் தான். 2012 நினைக்கிறேன், அருந்ததிய சமூக மக்கள், குறிப்பாக ஷெட்யூல் காஸ்ட் மக்களுக்கான அருந்ததிய சமூக மக்களுக்கு லேப்டாப், அந்த மாணவர்களுக்கு லேப்டாப் இன்னைக்கு வந்து தமிழ்நாடு அரசு வந்து எல்லாத்துக்கும் லேப்டாப் கொடுக்குன்னு சொல்லி மகேஷ் பொய்யாமொழி பெரிய காதில் தொங்கடாம் போட்டுக்கிட்டு இருக்காப்புல எல்லாத்துக்கும். ஃபர்ஸ்ட் லேப்டாப்னாரு, அப்புறம் அது லேப்டாப்பா டேபான்னு நம்ம யோசிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னாரு. டேப்பில் கொடுக்கணும், டேப்னா நீங்கள் ஒரே நேரத்தில் மொத்தமாக பல்க் ஆர்டர் பண்ண முடியாது, ஆனால் அது ஏன்னா மேனுஃபேக்சரிங் பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு 2001லேருந்து 2004 வரைக்கும் உருட்டிக்கிட்டு இருந்தாப்புல. இப்பவும் லேப்டாப் கொடுக்கலன்னு நினைக்கிறேன். கொடுக்கலப்பா, இப்போ கொடுக்கல, இப்போ வரைக்கும் கொடுக்கல. அப்போ 2012 இந்த ஷெட்யூல் காஸ்ட் மாணவர்களுக்கு லேப்டாப் வழங்குகிற திட்டத்தை அறிமுகப்படுத்தி லேப்டாப்பை கொடுத்தவர் அம்மையார் ஜெயலலிதா. இப்படி அப்புறம் எம்பிசி மாணவர்களுக்காக விடுதிகளை, அரசு தங்கும் விடுதிகளை வந்து அதிகப்படுத்தி விரிவாக்கம் செய்து, இப்படி குறிப்பாக எஸ்சி, பிசி, எம்பிசி உள்ளிட்ட இந்த மாணவர்களுக்கான இடஒதுக்கீடு, இவர்களுக்கான கல்வி, இதுக்கான மேலாண்மை குறை பார்த்து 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 பண்ணுனாங்க. அவங்க ஆட்சியில் தவறு இல்லையா? இருக்கு. அவங்க ஆட்சியில் குறைகள் இல்லையா? இருக்கு. ஆனால் திமுகவோடு ஒப்பிடும்போது அது ரொம்ப குறைவாக தான் இருக்கு. எம்ஜிஆராவது பாயும் புலிகளுக்கு 10 கோடி கொடுத்தாரு, விடுதலை புலிகளை ஆதரிச்சாரு, அவரை பாராட்டலாம். ஆனால் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் பிரபாகரனை வந்து தூக்கில் போடணும்னு சொன்னாங்களே, அவங்கள எப்படி பண்ணி ஆதரிக்கிறது அப்படின்னு பல பேர் விமர்சனம் பண்ணுவான். அவங்களுக்கு போய் ஜெயலலிதாவுக்கு போய் நீங்கள் இவ்வளவு தூரம் முட்டுக் கொடுக்கிறீங்கன்னு பல பேர் கேட்பான். எந்த ஜெயலலிதா அவர்கள் விடுதலை புலிகளை கைது செய்ய வேண்டும் என்று சொன்னார்களோ, எந்த ஜெயலலிதா தலைவர் பிரபாகரனை கைது செய்யணும்னு சொன்னாங்களோ, அந்த ஜெயலலிதா அவர்கள் தான் போர் முடிந்த பிறகு 2009, 10, 11 வாய்ப்புகள் இருந்தும் போரைத்தான் நிப்பாட்டல, போரில் இறந்த மக்களைத்தான் காப்பாற்றல. ஆனா குறைந்தபட்சம் போர் முடிந்த பிறகு நடந்தது ஒரு போர், ஒரு இனப்படுகொலை, ராஜபக்சே ஒரு போர்க்குற்றவாளி என்று தீர்மானம் நிறைவேற்ற 2 ஆண்டுகள் கலைஞர் கருணாநிதிக்கு வாய்ப்பு இருந்துச்சு. உங்களுக்கு ஆரம்பத்திலிருந்து புலிகளை கருணாநிதிக்கு பிடிக்காது, ஈழத்தையும் பிடிக்காது. தனக்கு நிகராக தமிழ் இனத்துல இன்னொரு தலைவன் உருவாகிடக்கூடாது, இன்னொரு தலைவனா ஒரிஜினலா உண்மையா ஒரு தலைவன் வந்துடக்கூடாது, நாம மட்டும் தான் தமிழ் தலைவனா இருந்துக்கணும் அப்படின்னு நினைச்சதுனாலேயே தலைவர் பிரபாகரன் அவருக்கு பிடிக்காம போச்சு. அப்போ எம்.ஜி.ஆர் உதவி செஞ்சதுனால கூடுதலாக பிடிக்காமல் போனது. அவர்களும் அப்படியே திமுக இருந்து விலகியே இருந்தாங்க. கடைசியில போரை நிப்பாட்டுன்னு சொல்லி போலியாக உண்ணாவிரதம் இருந்து, இந்த பக்கம் ஒரு ஏர்கூலர், இந்த பக்கம் ஒரு ஏர்கூலர், இங்க தயாளம்மாள், இங்க ராஜாத்தி அம்மாள், நல்லா படுத்துக்கிட்டு காலை உணவுக்கும் மதிய உணவுக்கும் இடையில ஒரு உண்ணாவிரதத்தை இருந்து ஒட்டுமொத்தமான ஈழத்தமிழர் சாவுக்கும் காரணமா இருந்து அப்படி இருந்த கருணாநிதி எங்க? 2 ஆண்டுகள் இருந்தும் தீர்மானம் கூட போடாத கருணாநிதி எங்க? ஆட்சிக்கு வந்த உடனே ராஜபக்சே ஒரு சர்வதேச போர்க்குற்றவாளி, இலங்கையில் நடந்தது ஒரு இனப்படுகொலை, இலங்கையின் மீது பொருளாதார தடை விதிக்கணும் என்ற தீர்மானங்களை சட்டசபையில நிறைவேற்றிய அம்மையார் ஜெயலலிதா எங்க? அவங்க சொன்னாங்க ராஜீவ்காந்தி கொலை வழக்குல குற்றவாளிகளை தூக்கில் ஏத்தணும்னு சொன்னவங்க தான். ஆனால் அதே ஜெயலலிதா அவர்கள் அதே சட்டசபைக்குள்ள திருவாளர் பேரறிவாளன், திருவாளர் சாந்தன், திருவாளர் முருகன் என்று தீர்மானம் நிறைவேற்றி அவர்கள் தூக்கு கயிற்றை அறுபடுவதற்கு காரணமாக இருந்தவர் அம்மையார் ஜெயலலிதா. அவங்க இல்லைன்னா அன்னைக்கு தூக்கில போட்டு முடிச்சிருப்பான். அதாவது செங்கொடி, இந்த மூவர் விடுதலைக்காக உயிரித்த செங்கொடிக்கு சட்டசபையில ஒரு இரங்கல் தெரிவித்து ஏன் அவசரப்பட்டுட்டாங்க அப்படின்னு கேட்டு அந்த மூவர் விடுதலைக்கும் கடைசி வரைக்கும் உறுதியா நின்னவங்க அம்மையார் ஜெயலலிதா. அந்த விஷயத்துல பார்க்கும்போது கருணாநிதியோட 10 மடங்கு மேல அம்மையார் ஜெயலலிதா.
கலைஞர் கருணாநிதி முதலமைச்சராக வந்தவுடன் முதல் துப்பாக்கி சூடு தாழ்த்தப்பட்ட மக்கள் மீதுதான் நடத்தப்பட்டது, மறுத்துவிட முடியாது. அவசியமே இல்லாமல், தேவையே இல்லாமல், அப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியே ஏற்படாமல் அந்த துப்பாக்கி சூடு நடந்தது.
இது எதுக்காக அண்ணன் திருமாவளவன் சொல்றாருன்னா, நான் எதுக்காக சொல்றேன்னா நான் அதுக்காக சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி கருணாநிதி அவர்களை வந்து எல்லோரும் எதிர்த்தார்களாம், அவரை விமர்சனம் செய்தார்களாம், அவர்களை குறை சொன்னார்களாம், அவர் மீது வெறுப்பரசியல் பண்ணார்களாம். அதுக்காக அவர் சொல்றாராம். கருணாநிதி தப்பு பண்ணால் வெறுப்பரசியல் பண்ண தான் செய்வாங்க. கருணாநிதி ஊழல் பண்ணா, லஞ்சம் வாங்கினா, குடும்பாட்சி பண்ணுனா, கருணாநிதி வந்து நாங்கள் பார்ப்பனர்களை எதிர்க்கவில்லை, பார்ப்பனியத்தை தான் எதிர்க்கிறோம் அப்படின்னு ஒரு உருட்டு உருட்டுவார். ஆனால் பார்ப்பனியத்தை எதிர்க்கவில்லைன்னு சொல்லிட்டு முதல்ல சட்டசபைக்குள்ள ஹெச் ராஜாவை, பார்ப்பனியத்தினுடைய ஒரு தமிழ்நாட்டினுடைய ரெப்ரசன்டேட்டிவா இருக்கக்கூடிய ஹெச் ராஜாவை அப்படியே ஓட்டு போட்டு சட்டசபைக்கு அழகாக அனுப்பி வைக்கிறது யாருன்னு பார்த்தா கலைஞர் கருணாநிதி தான் இருப்பார். செத்து போய் இத்து போய் கிடந்த பாஜகவை தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டு வந்து ஒரு 4-5 சீட்டு ஜெயிக்க வச்சு கூட்டணியை போட்டு 4 வருஷம் 5 ஆண்டுகள் ஆட்சி பாஜக தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி நடத்துறதுக்கு காரணமாக இருந்ததே கருணாநிதி தான். அதெல்லாத்தையும் தாண்டி ரைட் மேன் இந்த ராங் பார்ட்டி, உலகத்தில் ரைட் மேன் ராங் பார்ட்டி இருக்க முடியுமா? ராங் பார்ட்டி ரைட் மேனை சேர்த்துக்குமா? சேர்த்துக்காது. ஆனால் ஒரு வார்த்தையை போடுவார், Right man the wrong party அப்படின்னு வாஜ்பாயை போடுவார். RSSம் ஒரு சமூக நீதி இயக்கம் தான், திராவிட இயக்கத்தை போல அப்படின்னு முரசொலியில எழுதுவார். இதை எல்லாத்தையும் அவர் பண்ணுவார். சோவோடு நட்பா இருப்பார், பார்ப்பனிய தலைவர்கள் அத்தனை பேரோடு நட்பா இருப்பார். ஆனா கருணாநிதி பார்ப்பனிய எதிர்ப்பாளர். 69 விழுக்காடு இடஒதுக்கீடுக்கு உறுதி செய்து தலித் எழில்மலையை பொது தொகுதியில் நிப்பாட்டி தனபால் அவர்களை சபாநாயகர் ஆக்கி குறிப்பிட்ட அந்த சமூக மக்களுக்காக பல்வேறு திட்டங்களை செய்த ஜெயலலிதா அவர்கள் தாம் பார்ப்பனிய பெண் என்று சொல்லிக்கொண்டே சமூக நீதி காத்த வீராங்கனை என்று திராவிட இயக்கத்தாலே போற்றப்பட்ட ஜெயலலிதா பார்ப்பனிய சிந்தனை கொண்டவர். எப்படி இருக்கு? திமுக போல அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வந்து நான் கடவுள் மறுப்பாளர், நான் பெரியாரிஸ்ட், நான் முற்போக்குவாதி அப்படிலாம் சொல்லலை. நான் சாமி கும்பிடுவேன், நான் கடவுளுக்கு போவேன், நான் மகாமகம் குளத்துக்கு போவேன், நான் கோயில் கோயிலாக போவேன், எல்லாம் பண்ணுவேன், அது என் உரிமை அப்படின்னு. உங்களை மாதிரி சாமி கிடையாது, கடவுள் கிடையாது, நாங்கள் சுயமரியாதைக்காரர்கள், நாங்கள் பகுத்தறிவாளர்கள், நாங்கள் முற்போக்குவாதிகள் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டு வச்சு பிள்ளையார் சிலையை கும்பிடுறது, கடைசி வரைக்கும் மஞ்சள் துண்டை போட்டு உட்காந்துக்கிறது, இப்போ தஞ்சை ராஜராஜ சொல்ல கட்டிய பெருவுடையார் கோயிலுக்குள்ள பொந்து போட்டு உள்ளே போகிறது, நேராக போனால் வந்து ராஜராஜ சோழன் அடிச்சு கொன்றுவான் அப்படின்னு சொல்லி பொந்து போட்டு உள்ளே போகிறது, எல்லா சித்து விளையாட்டையும் பார்க்கறது, புத்தபுரத்துக்கு சாய்பாபா கிட்ட வந்து காலில் குடும்பத்தோட விழுறது, ஈசா சத்குரு ஜக்கிவாசி கூட டீலிங்கை போடுறது, எல்லா வேலையும் பார்க்கறது. பார்த்துவிட்டு நாங்கள் பகுத்தறிவாளர்கள், நாங்கள் சுயமரியாதைக்காரர்கள். எந்த திமுக கட்சிக்காரன் கருணாநிதி குடும்பத்தில் ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் உட்பட ராகு காலம் யமகண்டத்தில் வேட்புமனு தாக்கல் பண்ணி பார்த்துருக்கீங்களா? சரியா 11 மணி 10 நிமிஷத்துக்கு பண்ணுவாங்க. ஏன்னா அப்பதான் நல்ல நேரமா. முற்போக்கு பகுத்தறிவுலாம் பேசிட்டு துணை முதலமைச்சராக பதவி ஏற்கும் போது சரியா 3:30 நினைக்கிறேன், 3:30க்கு பதவி ஏற்றாங்க. ஏன்னா அப்பதான் வந்து அந்த நல்ல நேரம் ஆரம்பிக்குது. 6:05க்கு மருத்துவமனை வந்தார். ஒன்றா 6 மணிக்கு வரணும், இல்லை 6:30க்கு வரணும், இல்லை 5:45க்கு வரணும். அதுனா 6:05, 6:05 தான் நல்ல நேரம் தொடங்குது. நல்ல நேரத்தில் ராகுல வரணும் அப்படின்னு வருவார் ஐயா. ஆனால் பார்த்தா முற்போக்கு பகுத்தறிவு, நாங்கள் பார்ப்பனியத்துக்கு எதிரானவர்கள், நாங்கள் சனாதனத்துக்கு எதிரானவர்கள் எல்லாத்தையும் சொல்லிட்டு வாய் only word politics, not action politics. சாதிகள் இல்லையடி பாப்பான்னு சொல்ல பாரதிய பாப்பான் அப்படின்னு சொல்லி காட்டுறது, பரிதிமாற் கலைஞரை, ஊவே சாமிநாதையரை, வைத்தியநாதையரை எல்லோரையும் ஐயரு, அவங்க பிராமணர், அவங்க ஆரியர், அவர்களை போல தமிழுக்கும் தமிழ் இனத்துக்கும் தொண்டாற்றியவர்கள் யாரும் கிடையாது. ஊவே சாமிநாதையர் இல்லை அப்படின்னா, தமிழ் தாத்தா அப்படின்னு இல்லை அப்படின்னா இன்னைக்கு 90க்கும் மேற்பட்ட தமிழ் சங்க இலக்கிய நூல்கள் கிடையாது. அவர் தான் ஓலைச்சுவடிகளை மீட்டெடுத்து அதை வந்து பிரதிப்படுத்தினவர், அதை எடுத்து கொண்டு வந்தவர், அச்சில் ஏற்றினவர். ஏத்தனா அந்த ஓலைச்சுவடிகள் காணாமல் போயிருக்கும், நொறுங்கி போயிருக்கும். 90 வகையான நூல்கள், அகநானூறு, புறநானூறு, 18 10, பரிபாடல், சங்க இலக்கியம் அத்தனையும் அழிஞ்சு போயிருக்கும். அவர் தான் மீட்டு கொண்டு வந்தார். அவரை பார்ப்பனர், பாரதி பார்ப்பனர், வைத்தியநாதையர் பார்ப்பனர், பரிதிமாற் கலைஞர், அதாவது தனித்தமிழ் வேங்கைன்னு கொண்டாடப்பட்டவங்க. தனித்தமிழ் பேரை கூட வந்து சூரியநாராயண சாஸ்திரி என்கிற பெயரை பரிதிமாற் கலைஞர் அப்படின்னு மாத்தினவர் இவங்களுக்கு ஐயரான், இவருக்கு பார்ப்பனரான், பாப்பானா. ஆனா தட்சணாமூர்த்தி அப்படிங்கிற சமஸ்கிருத பேரை கருணாநிதி அப்படிங்கிற இன்னொரு சமஸ்கிருத பேரை மாத்திக்கிட்டு தமிழை கெடுத்து கொண்டு தமிழை வச்சு பொழைச்ச, தமிழுக்காக பொழைச்சல்ல, தமிழை வச்சு பொழைச்ச கருணாநிதி பார்ப்பன எதிர்ப்பாளரா? அண்ணே, நீங்க என்னதான் ஜெயலலிதா அவர்களை விமர்சனம் பண்ணாலும், என்னதான் எம்.ஜி.ஆர் விமர்சனம் பண்ணாலும், என்னதான் கருணாநிதியை போல ஒரு ஆகச்சிறந்த தலைவர் இல்லைன்னு சொன்னாலும், என்னதான் ஸ்டாலின் போல உலகத் தலைவர் இல்லைன்னு சொன்னாலும், என்னதான் உதயநிதி போல ஒரு உத்தம தலைவர் இல்லை அப்படின்னு சொன்னாலும், சபரீசன் மாதிரி ஒரு இன்டலெக்சுவல் உலகத்திலே இல்லைன்னு நீங்க சொன்னாலும், ஏன் திருக்குவளைக்கே நீங்க தேர் இழுத்து போனாலும், நீங்க பழனிக்கே பால் காவடி சுமந்தாலும் 2 சீட்டு தான். அந்த 2 சீட்டும் தனி தொகுதி தான். நீங்க தலையில்னு தண்ணி குடிச்சாலும் சிதம்பரம் தொகுத்து வேற தொகுதி நிற்க முடியுமா? நீங்க பொது தலைவர் தானே. நீங்க எல்லா சமூக மக்களுக்கும் பேசுறீங்கல்ல, ஈழத்தமிழர் பேசுறீங்க, பரந்தூர் பேசுறீங்க, நீட்டுக்கு பேசுறீங்க, ஜல்லிக்கட்டுக்கு பேசுறீங்க, எல்லாத்துக்கும் பேசுறீங்க. நீங்க பொது தலைவர் தான் அறியப்பட விரும்புறீங்க அண்ணன் திருமாவளவன். ஆனா பொது தலைவராக அறியப்பட விரும்புகிற திருமாவளவனை ஏன் சிதம்பரம் தனி தொகுதியில் திமுக நிப்பாட்டுது? விழுப்புரம் சிதம்பரம் தவிர ஏன் உங்க கட்சிக்கு பொது தொகுதி? ஏன் நீங்க திருச்சிராப்பள்ளி கேட்கல? ஏன் நீங்க மயிலாடுதுறையை கேட்கல? ஏன் தூத்துக்குடியை கேட்கல? பாட்டு போடுவீங்களா? நான் பாட்டு பாடுறது கிண்டல் பண்ணாங்க. கையே கட்டி நாங்க வாயே பொத்தி குனிஞ்சி நின்னதெல்லாம் தம்பி அந்த காலம், இப்போ தோலை தட்டி மீச முறுக்கி கட்டி மேட்டி மடிச்சு கட்டி எழுந்தது இந்த காலம், அடிமையா இருந்தது அந்த காலம், அடங்க மறுத்தது இந்த காலம் அப்படின்னு பாட்டு போட்டீங்கல்ல, அது மதுரையில தானே போட்டீங்க. அந்த மதுரையில உண்மையில திமுக ஒரு ஜனநாயகம் பேசுற கட்சி, ஒரு சமத்துவம் பேசுற கட்சி, ஒரு சமூக நீதி பேசுற கட்சி, அது ஒரு சோசியல் ஜஸ்டிஸ் பார்ட்டி, அது சாதிகளுக்கு எதிரானது, அது சாதி பார்த்து சீட்டு கொடுக்காது அப்படின்னா மரியாதைக்குரிய அண்ணன் திருமாவளவனுடைய விடுதலை சிறுத்தைகள் திமுக கூட்டணியில மதுரையில ஒரு தொகுதியில, பொது தொகுதியில உங்களால நிக்க முடியுமா? உங்கள் கட்சியினுடைய உறுப்பினர்களை அங்கே நிறுத்த முடியுமா? நிறுத்த முடியும்னா நீங்க யார வேணாலும் பேசுங்க, முடியாதுன்னா
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.